Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். விசாகம் அப்படின்னாலே நீங்கள் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தீங்கன்னா துலா ராசியில் பிறந்திருக்கீங்க. 4ஆம் பாதத்தில் பிறந்தால் நீங்கள் விருச்சக ராசியில் பிறந்திருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் பார்க்குறோம். நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, நீங்கள் விசாகம்னாலே நீங்கள் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் அவருடைய அனுகூலத்தில் பிறந்தவர் நீங்கள். அவருடைய பெயர்ச்சியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த குரு பகவான் இதுவரைக்கும் மேசராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்தவர் இப்போ ரிஷபராசிக்கு 2024 மே 1ஆம் தேதி புதன்கிழமை பகல் சுமார் 1 மணி அளவில் ரிஷபராசிக்கு வர்றார். குரு பகவானுடைய பெயர்ச்சி சுமார் ஓராண்டுகள், அதுவும் உங்களுக்கு தெரியும். இந்த ஓராண்டு காலங்களில் அவர் அங்கே அங்கே கார்த்திகை, ரோகிணி, மிருகசீஷம் இந்த 3 நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். அப்படி பண்ணக்கூடிய இந்த ஓராண்டு காலங்களில் 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் ஒரு சுமார் ஒரு 4 மாத காலங்கள் அவர் வக்கர நிவர்த்தி ஆகிறார். ஆக உங்களுடைய விசாக நட்சத்திரத்தினுடைய அதிபதியே குரு பகவான். அவர் இந்தந்த நட்சத்திரங்கள் எல்லாம் சஞ்சாரம் பண்ணும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது குரு நல்ல இடத்துல உங்கள் நட்சத்திரத்தின் சாரத்தின் அடிப்படையில் பார்க்கிற போது இந்த பெயர்ச்சி முழுவதுமே உங்களுக்கு எதிர்பாராத தன வரவே, பண வரவே, பொருள் வரவே கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு நிறைய இருக்குன்னு தான் சொல்லணும். யாரெல்லாம் நம்முடைய பணம் லாக்காக இருக்குது அல்லது முடங்கி இருக்குது, அது வரல, இது வரைக்கும் வராமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த பணங்கள் பொருட்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த பயிற்சியில் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, கையில் பணம் தனம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, எவ்வளோ வருமானங்கள் வந்தாலும் அதற்கு தகுந்த செலவினங்களும் உங்களுக்கு இருக்குது. இதுவும் நம்ம கவனத்தில் வச்சுக்க வேண்டிய விஷயம். இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுடைய முயற்சிகள் ஆரம்பத்தில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது, ஆனாலும் இறுதியில் உங்களுக்கான வெற்றி உறுதி செய்யப்பட்டதாக அமையும். இந்த பயிற்சியில் நீங்கள் யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அதெல்லாம் ரொம்ப நிதானமாக யோசித்து அவங்களோடெல்லாம் பழகுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையுமே நன்மைகள் ஆகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்னவோ அதை நோக்கி உங்களுடைய ட்ராவலை பண்ணுங்கள். இந்த பயிற்சி முழுவதுமே எவ்வளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு நீங்கள் வெற்றி அடைவீங்க. இதுதான் இந்த பயிற்சியில் நீங்கள் பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம். யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடலாம் டைரக்ட் கம்யூனிகேட் பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டு மீடியேட்ரு வைக்காதீங்க. மற்றவங்க பேச்சை கேட்க வேண்டாம். கேட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய முன்னேற்றத்தில் நிறைய ஸ்ட்ரகிள் வந்துடும். அது மட்டுமே இல்லை, இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ரொம்ப நாளாக வீடு மாறலை, அதில் நிறைய தடைகள் இருக்குன்னா ஒரி பண்ணிக்காதீங்க. ரொம்ப நாளாக நம்ம வீடு விற்காமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகலை அப்படின்னு யாரும் கவலைப்படவும் வேண்டாம். கிரக நிலைகள் நமக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை உருவாக்கும். இந்த பயிற்சியில் நீங்கள் தேவை இருந்தால் மட்டும் இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், கார் வாங்குங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் இதையெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா பொறுமையாக இந்த பயிற்சியில் இருங்க. இந்த பயிற்சியில் உங்களுடைய கல்வியில் எஜுகேஷனில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இல்லைன்னா ரொம்ப போராடி தான் நான் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. யாரெல்லாம் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த பயிற்சியில் அம்மாவோட உங்களுக்கு நற்பலன்கள் இருக்குது. அம்மாவுடைய உண்மையான அன்பு, ஆதரவு, பாசம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பயிற்சி முழுவதுமே யாருக்கெல்லாம் லவ் அஃபேர் இருக்கோ உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அல்லது புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அல்லது ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஓரளவுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்குறது, லாட்ரி டிக்கெட் வாங்குறது, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பிட்காயின்ஸோ கிரிப்டோ கரன்சியை வாங்குறது வேண்டாம். நீங்கள் மியூச்சுவலில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். இந்த பயிற்சியில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. ஆனால் வருமானம் சுமார். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். பப்ளிக் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு நல்லா இருக்குது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கெரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் உங்கள் கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்கள் விஷயத்தில் கவனம். குறிப்பாக உங்கள் சுப்பீரியரால் உங்களுக்கு பிரச்சனைகள். அதுலேயும் வேலையில் ஒர்க்லோடு ஜாஸ்தி இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், மென்டலி ஒரிஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் இதை பற்றியெல்லாம் பெருசாக ஒன்றும் கவலைப்படாதீங்க.
வருமுன் உரைப்பது தான் ஜோதிடம். அது வர்றதுக்கு முன்னாடியே ஓரளவுக்கு உங்களுக்கு கின்ஸ் கொடுத்துருக்கிறதுனால எதையும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் கான்ஃபிடெண்ட்டாகவும் ஃபேஸ் பண்ண பழகுங்க. அதுதான் நமக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கடன் குறையும். கிரானிக்காக நோய் இருக்கிறவங்களுக்கு உங்கள் நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான பலன்கள். இந்த பயிற்சி முழுவதும் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகளில் சின்ன தடை ஏற்பட்டு நடக்கும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் நீங்கள் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சியில் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிறையா இருக்குது. ஆக இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை பெரிய லெவலில் கூட்டுங்க. இந்த பயிற்சியில் உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் யாரையும் பர்சனலாக லைஃப்பை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுடைய டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். ஆக இந்த பயிற்சி முழுவதும் சிவ தரிசனம், சிவ வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு பண்ணுங்கள். அதோட சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இன்னும் மிகப்பெரிய முன்னேற்றம் மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.